வச்சு சாமியை கும்பிட்டு போய் ஒரு 10 நாள் காட்டுக்குள்ள தங்கி வர்றவங்க. அப்ப அவங்க மனசுல வந்து என்னடா எங்களோட சாமி வந்து ஏதோ சாபம் போட்டாச்சா, இந்த பணத்தை வாங்கி எப்படியா நம்ம வாழ முடியும், அந்த ஒரு டென்ஷன் இருக்கு. அது எல்லாமே கொலை வழிபாடு, அந்த கொலை தெய்வம் எல்லாமே இங்க இருக்கு. ஆனா அது அவங்க வந்து வெளியே கொண்டு போக முடியாது. அந்த சாமியை வந்து ஆடி கேட்ட உடனே சொல்லுதும்மா, நான் எல்லாம் வெளியே வர மாட்டேன், நீங்க உள்ளேயே வந்துருங்க, இந்த திட்டத்தை நானே நிறைவேற்ற முடிய மாட்டேன். அவங்களுக்குள்ள ஒரு ரகசியமான ஒரு சாமி ஆடல் இருக்குதுங்க. அது வந்து நான் கூட அதுல தொடர்பு கொள்ள முடியாது. அவங்க கேட்கும் போதே அவங்க சாமி வந்து இது விருப்பப்படுறதில்லை. இதுல வந்து என் வீட்டு பக்கத்துல ஒருத்தர் வந்து கோவில் கட்டி ஆதிவாசி காட்டு நாயக்கர் ஓடு போட்டாரு. ஓடு போட்டு 6 மாசத்துல பிரிச்சு வீசிட்டாரு. அது புல்லு தான்.